ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Narmatha's Tamil kitchen. எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நான் வந்து போட்ட ரங்கோலி இதுதான். ஸோ சிம்பிளாக தான் வந்து போட்டிருந்தேன் இன்றைக்கி. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் வச்சு இந்த மாதிரி உருளி வந்து டெக்கரேட் பண்ணி காலையிலே வந்து வீட்டு வாசலில் வந்து வச்சுருவேன். இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் பொங்கல் வந்துட்டு கேஸில் தான் வந்து பண்ணுறோம். யூஸ்வலாக எப்பவுமே வந்துட்டு வெளியே வந்து அடுப்பு வச்சு தான் பண்ணுவோம். இந்த வருஷம் வந்துட்டு மாமியார் எல்லோரும் வந்துட்டு சொந்த ஊருக்கு போயிருக்கங்காட்டி நாங்கள் மட்டும்தான். ஸோ அதனால் ஹஸ்பண்ட் வந்துட்டு நம்ம கேஸ்லேயே வந்து பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தார். ஸோ அரிசியெல்லாம் வந்துட்டு எடுத்து வந்து வச்சுட்டேன். ஸோ இதை வந்து ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம பொங்கல் பானையில் வந்துட்டு தண்ணியை வந்து சேர்த்துப்போம். ஸோ பொங்கல் பானை வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே பெரிய சைஸில் இருக்கிற மாதிரியான பானை தான். நாங்கள் வந்து பத்து பேருக்கு மேலே இருப்போம். ஸோ அந்த டைமில் வந்துட்டு இந்த பெரிய சைஸில் இருக்கிற பானை வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு இருக்கும். இப்போ நான் என் ஹஸ்பண்ட் ரெண்டு பாப்பாங்க தான். அதனால் கொஞ்சமாக இருந்தால் அரிசி வச்சு நாங்கள் வந்து வைக்க போகிறோம். ஒரு இதில் வந்துட்டு சக்கரை பொங்கலும் ஒரு இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா பால் பொங்கலும் வந்து வைக்க போகிறோம். ஸோ கேஸ் அடுப்பில் வந்துட்டு ரெண்டு இதுவும் வந்து ஒலை கொதிச்சிட்ருக்கு. ஸோ சக்கரை பொங்கலுக்கு மட்டும் வந்து தண்ணி வந்து நிறையா வந்து வச்சுருந்தேன். அப்போ தான் வந்து பொங்கி வரும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்டும் வந்துட்டு பாதி வேலை வந்து பார்த்து கொடுத்தாரு. அதனால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக வந்துட்டு இருந்து பொங்கலும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பொங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நமக்கு நல்லா வந்து பொங்குச்சு பாருங்கள். ஸோ நமக்கு சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வந்துட்டு பொங்கிருச்சு. ஸோ பொங்கல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி பொங்கும்போது பாப்பா ரெண்டு பேருமே வந்து மணி அடிச்சுட்டு அந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா எந்த சைடில் விழுந்திருக்கு அப்படிங்கிறது காமிக்கிறேன். எங்கள் ஊரில் வந்துட்டு அந்த பொங்கல் வந்து பொங்கின திசையில் வந்துட்டு கோவில் இருந்ததுன்னா அங்கே வந்து போவாங்க. ஸோ நமக்கு வந்துட்டு இந்த சைடில் தான் வந்து விழுந்தது. ஸோ எனக்கு கரெக்டாக தமிழில் எந்த டைரக்ஷன் அப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சக்கரை பொங்கலுக்கு தேவையான அரிசி வந்து போட்டுறேன். அடுத்தது பால் பொங்கலுக்கு வந்துட்டு நான் ஒரே ஒரு டம்ளர் அரிசி தான் வந்து போடுறேன். நிறையா வச்சா வந்து வேஸ்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கி வந்த முறையை வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பாப்பாவுக்கு வந்து வச்சு விட்றேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன பாப்பாவுக்கு வந்து வச்சுக்கலாம். ஸோ பால் பொங்கல் வந்துட்டு நல்லா வெந்துருச்சு அரிசி. இந்த டைமில் கொஞ்சோண்டு மட்டும் பால் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடயே வந்துட்டு உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது நாங்கள் வந்து பண்ண மாட்டோம் கோயம்புத்தூர் சைடில். இது என் ஹஸ்பண்டோட வீட்டு சைடில் வந்து பண்ணுவாங்க இந்த பொங்கல்.
சக்கரை பொங்கலுக்கு வந்துட்டு நெய் வந்துட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிருச்சு. இப்போ வந்து முந்திரி வந்து ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து மிதமான தீயிலே வந்து வச்சுக்கோங்க. டக்குன்னு வந்துட்டு உங்களுக்கு ப்ரௌன் ஷேடில் வந்துடும். ஸோ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கிரேப்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கிரேப்ஸை அந்த சூட்லேயே வந்துட்டு நல்லா உப்பி சக்கரை பொங்கலுக்கு வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் ஆட் பண்ணோன்னே தண்ணி வந்து விட்ட மாதிரி இருக்கும். ஸோ அடுப்பை வந்துட்டு சிம்லேயே வச்சு தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இது கூடயே வந்துட்டு நான் வந்து வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஏலக்காவும் வந்துட்டு நல்லா தட்டி வந்து ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சமாக சுக்கு இருந்ததுன்னா சுக்கு வந்து போட்டிங்கன்னா அந்த ஸ்வீட்னஸ் வந்து திகட்டாமல் வந்துட்டு இருக்கும். நல்லா வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தாராளமாகவே வந்துட்டு நெய் வந்து விட்டுட்டேன். ஸோ நல்லா வந்து சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ஹஸ்பண்டும் பாப்பாலாம் போயிட்டு வீட்டு வாசலில் வந்து கரும்பெல்லாம் வந்து கட்டிகிட்டு இருந்தாங்க. மாவலை எல்லாம் வந்து வீட்டு வாசலில் வந்து கட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ பெரிய பாப்பா வந்துட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தா. சாம்பார் வந்துட்டு வைக்க போகிறோம். ஸோ அதுக்காக வந்து காயெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம். ஸோ காய் வந்து பார்த்திங்கன்னா பதினோரு காய்க்கு மேலே தான் வந்து போட்டு நாங்கள் சாம்பார் வந்து பண்ணியிருந்தோம். ஹஸ்பண்ட் வந்துட்டு அவர் வந்து சாம்பார் வைக்கிறதுல எல்லாம் ஹெல்ப் பண்ணார். ஸோ எல்லாமே வந்து செஞ்சாச்சு. ஹஸ்பண்ட் தான் வந்து சாமிக்கு வந்து இலையெல்லாம் போட்டு படைச்சிட்ருக்காரு. பாப்பாவும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தா. சின்ன பாப்பா வந்து பார்த்திங்கன்னா மணி அடிக்கிறது அந்த மாதிரி வேலை தான் வந்து பார்த்துட்டு இருந்தா. பெரிய பாப்பா வந்துட்டு அவங்க அப்பா கூட வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தா. ஸோ எனக்கு வந்துட்டு சமைச்சு முடிச்சுட்டு மற்ற வேலையெல்லாம் பண்ணது எனக்கு பயங்கர டயர்ட் ஆயிடுச்சு. நான் கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் சுண்டலில் வந்துட்டு கொஞ்சம் திக்காக வந்து ஒரு பால் குழம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கிரேவி வந்து பண்ணியிருக்கேன். ஸோ இதுவுமே வந்துட்டு ஹஸ்பண்ட் வந்து ஹெல்ப் பண்ணார். இது வந்து அந்த பால் பொங்கல். நம்ம ஒயிட் ரைஸுக்கு பதிலாக வந்துட்டு புதுக்கோட்டை, தஞ்சாவூர் மாவட்டங்களில் இந்த மாதிரி பால் பொங்கல்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா சாம்பாரில் எல்லா காயும் வந்து போட்டு சாம்பார். நாங்கள் வந்துட்டு யூஸ்வலாக கோயம்புத்தூர் சைடில் என்ன பண்ணுவோன்னா சங்கரா சதுர்த்தின்னு சொல்லிட்டு நைட்டு வந்துட்டு பொங்கலுக்கு முன்னாடி போகி அந்த டைமில் வந்துட்டு எல்லா காயும் போட்டு நாங்கள் வந்து பண்ணி சாமிக்கு வந்து படைப்போம். இவங்க ஹஸ்பண்ட் சைட்லலாம் வந்துட்டு பொங்கல் நாள் தான் வந்துட்டு இந்த காயெல்லாம் போட்டு குழம்பு வச்சு பொங்கலும் வந்து வச்சு சாமிக்கு வந்து படைக்கிறாங்க. ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட pongal celebration வந்துட்டு நாங்கள் பண்ணிகிட்ருந்தோம். சாமிக்கு சாம்பிராணி ஊதுபத்தி எல்லாத்தையும் வந்து காமிச்சிடலாம். ஸோ வீடு ஃபுல்லுமே வந்துட்டு சாம்பிராணி ஊதுபத்தி எல்லாம் வந்து வச்சு காமிச்சிட்ருந்தோம்.
ஸோ பாப்பா வந்துட்டு ஹெல்ப் பண்ணிகிட்டே இருந்தா அப்பாவுக்கு. ஸோ அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்துட்டு கற்பூர ஆரத்தியெல்லாம் வந்து காமிச்சிட்டு இருந்தார். ஸோ சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா படைச்சி நாங்கள் இப்படி தான் வந்துட்டு சாமி கும்பிடுவோம். ஸோ சிம்பிளாக வந்துட்டு டெக்கரேட் பண்ணது ஃபுல்லுமே வந்து ஹஸ்பண்ட் தான். பூக்கள் வச்சது எல்லாமே வந்து அவர் பண்ணிகிட்டு இருந்தார். சமையல் வேலையை மட்டும் நான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த தடவை தேங்காவும் வந்துட்டு நல்லா பர்ஃபெக்டாக வந்து உடஞ்சிருந்தது. ஸோ சின்ன பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு காலையிலே நேரத்துலேயே எந்திரிச்சங்காட்டி ரொம்ப டயர்ட் ஆகிட்டா. அதனால் உட்காந்துட்டு அவள் மணி அடிக்கிறது மட்டும் வந்து பண்ணிகிட்டு இருந்தா. பெரிய பாப்பா தான் வந்துட்டு கொஞ்சம் எல்லா வேலையும் வந்து கூட மாட வந்து வேலை பார்த்துட்டு இருந்தா. ஸோ தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து உடைச்சாரு. தேங்காவை வந்துட்டு நமக்கு சூப்பராக வந்து உடஞ்சி வந்திருந்தது. காமிக்கிறேன் பாருங்கள். பெரிய பாப்பா வந்து நான் கற்பூரம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே தூக்கி போட்டுட்டா. ஸோ இப்போ எல்லாருமே வந்துட்டு கீழே விழுந்து சாமி கும்பிட்டுக்கிறோம். ஸோ பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவளும் விழுந்து சாமி கும்பிட்டுட்டா. அவங்க அப்பா வந்து எல்லாத்துக்கும் திண்ணூறுலாம் வந்து வச்சு விட்டார். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு நான் பண்ண லுக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் வந்து பண்ணியிருப்பேன். ஸோ வீட்டு வேலை எல்லாமே வந்து இருந்தங்காட்டி நான் பெருசாக வந்து என்னை வந்து கேர் பண்ணிக்க மாட்டேன். வேலைகளே நமக்கு கரெக்டாக வந்துட்டு இருக்கும். ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு சமைச்சதை வந்து காக்காக்கு இல்லைன்னா மாடு இருந்ததுன்னா மாடுக்கு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சாப்பிட ஆரம்பிப்போம். வீட்டு வாசல்லையே வந்துட்டு நிறையா மாடுகள் வந்து படுத்திருந்தது. அவர் கொண்டு போய் வந்து வச்சுட்டாரு. மாடுமே வந்துட்டு திருப்தியாக வந்து சாப்பிட்டுச்சு. ஸோ காக்காக்கும் வந்துட்டு கொஞ்சம் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாப்பாங்களுக்கெல்லாம் வந்து பொங்கல்லாம் போட்டு கொடுத்தோம். இலைகளில் வந்துட்டு அவங்களா வந்து சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு அவங்களா வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சின்ன பாப்பாவுக்கு சக்கரை பொங்கல் வந்து அவங்க அப்பா ஊட்டிட்டாரு. அவள் எப்பவுமே சாப்பிட மாட்டா சக்கரை பொங்கல்லாம். ஸோ பெரிய பாப்பா வந்து தான் சாப்பிட்டுட்டு இருந்தா. சக்கரை பொங்கல் தான் ரொம்ப சூடாக வந்துட்டு இருந்தது. ஆறுச்சுன்னா வந்துட்டு நல்லாவே வந்து கெட்டியாகும். லாஸ்ட்டாக வந்து செஞ்சங்காட்டி அது நமக்கு கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பால் கூட்டு. இது ஒயிட் ரைஸ்க்கு வச்சு சாப்பிடுவாங்க. அதே மாதிரி வந்து சாம்பாரில் எல்லா காயும் போட்டோம். இதுவும் வந்துட்டு இந்த ஒயிட் ரைஸ்க்கு வந்து வச்சு சாப்பிடுவாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஃபைனலாக வெளியே போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு வெளியே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட Pongal celebration வந்து போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பிடிச்சினா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.